எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ராமேஸ்வரம் துறைமுகத்திலிருந்து போட்டுக்கு எப்படி வந்து ஐஸை கொண்டு போகிறாங்க அப்படின்னு பாருங்கள். அதாவது நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஹார்பர்லேயே வச்சு ஐஸ்லாம் வந்துடும், அந்த வண்டியிலேருந்து அப்படியே போட்டுக்கு ஏற்றிடுவாங்க. பட் நம்ம ராமேஸ்வரத்தில் எந்த மாதிரி மீனவர்கள் கஷ்டப்பட்டு, அதாவது கடலுக்கு போகும்போதே இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் வந்து போட்டுக்கே ஏறுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம என்னென்ன கஷ்டங்கள்லாம் படுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஐஸை வந்து இந்த மாதிரி தான் ஒரு பிளாக் எடுத்து அதை வந்து மூணாக உடச்சி இதை மறுபடியும் வந்து நம்ம சின்ன நாட்டு படகுன்னு சொல்லிக்கிற இந்த வத்தையில ஏற்றிட்டு தாங்க அந்த போட்டுக்கு போகணும். ஐஸை எப்படி தூக்கிட்டு வராங்க பாருங்க. ஒரு ஒரு மீனவரும் இந்த மாதிரி ஒரு பிளாக் ஐஸையை வந்து ஃபுல்லாக தூக்கிட்டு வருவாங்க. ஸோ அதை வந்து அவங்க உடச்சி மறுபடியும் போட்டில் ஏற்றுறது எல்லாத்தையுமே நான் வந்து இந்த ஒரு வீடியோவில் கவர் பண்ணிக்கேன். ஆக்சுவலாக அந்த வீடியோ எடுக்கும் போதே என்னை வந்து நிறைய பேர் வந்து முறைச்சி பார்த்தாங்க. ஏன்னா வந்து அவங்க வேலை நேரத்தில் நம்ம வந்து தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கும் இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தான் கடலுக்கு போட்டுக்கு மேலே ஏறுறாங்க. அதே மாதிரி போட்டில் நைட்டு பாடு வாங்குறதுலேருந்து எல்லாமே ரொம்ப சிரமமான வேலை தான். அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து இவங்க போகிறதுக்கு முன்னாடி எந்தெந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ மறந்துடாமல் வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மக்களை நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 50 கிலோ ஐஸ் பாரே வந்து ஒரு நபர் தான் தூக்கிட்டு வராங்க. அதை உடச்சி மூணாக வந்து பங்கு போட்டு அதை வந்து ஒரு ஒரு ஆளாக இந்த விசைப்படகுலேருந்து விசைப்படகு போகிறதுக்கு சின்ன நாட்டு படகுன்னு சொல்லக்கூடிய இந்த வத்தையில் ஏற்றுறாங்க. அதாவது நம்மளோட உடம்புல ஒரு சின்ன ஐஸ் பிளாக் வந்து, அதாவது ஒரு சின்ன ஐஸ் கட்டியை பட்டுச்சு அப்படின்னா பயங்கரமாக இம்பாக்டாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மீனவர்கள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டு ஐஸு டீசல் எல்லாத்தையுமே வந்து போட்டுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க பாருங்க. அதாவது ஹார்பர் இருந்துச்சு அப்படின்னா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேரெக்டாக வந்து போட்டை வந்து அந்த ஜட்டியில் வந்து அணைச்சிருவாங்க. ஸோ அதில் வந்து வண்டியிலே எல்லாமே வந்துட்டு உடனே உடனே ஏற்றிடுவாங்க. பட் ஹார்பர் இல்லாத பகுதிகளில் நிறையா மீனவர்கள் இந்த மாதிரி தாங்க கஷ்டப்பட்டு கடலுக்கே போகிறாங்க. அதாவது கடல் மேலே கஷ்டப்படுற விஷயங்கிறது வந்து கடல் மேலேயே போயிடும். ஆனால் அது வந்து அவங்களுக்கு பெருசாக மீனவர்கள் தெரியாது. பட் கரையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஐஸை உடச்சி அதுக்கப்புறமா டீசல் எல்லாத்தையுமே ஏற்றிட்டு போட்டுக்கு போகிறது ரொம்ப சிரமங்க. அதாவது போட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப உயரமாக இருக்கும். இந்த சின்ன நாட்டு படகு வந்து அதோட கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த ஐஸ் எல்லாமே வந்து மேலே தூக்கி ஏற்றுறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ எல்லாத்தையுமே நான் வந்து இந்த ஒரு வீடியோ கிளிப்பில் கொடுத்துருக்கேங்க. அதாவது நானுமே வந்து இந்த போட்டில் கடலுக்கு போகிறேன். பட் இருந்தாலும் என்னை அட்ஜஸ்ட் பண்ணி தான் வந்து இந்த வீடியோவை எடுக்க விட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு மீனவர்களோட இந்த கஷ்டம் தெரியாமல் இருக்கும். ஏன்னா வந்து போட்டுக்கு போகிறாங்க, மீனை பிடிச்சி வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தான் தெரியும். ஆனால் போட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ சிரமப்பட்டு இந்த ஐஸு டீசல் எல்லாத்தையுமே கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோ கொடுத்துருங்க. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
மக்களை, இந்த சின்ன நாட்டு படகுல நம்மளுக்கு தேவையான ஐஸ் டீசலையும் நம்ம கூட இருக்க இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஐஸ் டீசல் எல்லாமே ஏற்றியாச்சுங்க. அதாவது ரெண்டு போட்டுக்கு ஐஸ் டீசல் ஏற்றியாச்சு. நம்ம ஏற்றிட்டு போகும்போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோட ஓனர் இன்ஜினுக்கு சம்மந்தமான தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறமா அவரையும் வந்து இன்னொரு நாட்டு படகுலேருந்து நம்மளோட நாட்டு படகு ஏற்றி நம்ம வந்து இப்போ போட்டுக்கு போக போகிறோங்க. போட்டுக்கு போய் இந்த ஐஸு டீசல் எல்லாம் எப்படி மேலே ஏற்றுறாங்கன்னாங்க இந்த கான்செப்ட்டு. ஏன்னா வந்து இங்கேருந்து ஒரு நேரம் நட ஏற்றிட்டு போய் அதுக்கப்புறம் அங்கே போய் ஐஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒரு ஐஸாக மேலே தூக்கி ஏற்றணும். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிரமமான வேலையெல்லாம் இருக்குங்க. அதாவது கடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நிறையா வேலைகள்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் கடலுக்கே போக முடியும். அதுக்கப்புறமா வந்து கடல் மேலே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து மீனவர்களோட கஷ்டம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டு இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டால் தான் வந்து கடலுக்கே போக முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டே தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் என்னெல்லாம் பண்ணாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எடுக்கிற வீடியோஸ் வந்து நம்மளோட போட்டில் இருக்கிற அந்த போட் ஓனர் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நம்ம இந்த வீடியோலாம் எடுக்க முடியுது. ஸோ மற்ற பேர்லாம் வந்து இதெல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து திட்டுவாங்க. ஏன்னா வந்து வேலை பார்க்குறதுல வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டுவாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம வேலையும் பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ மூலியமாக கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு இதெல்லாமே நடக்கும், இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி தான் வந்து கடலுக்கு போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியறதுக்காக நானும் இந்த வீடியோவில் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறந்துடாமல் என்னோட எஃபர்ட்டுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.
மக்களை, இந்த ஒரு வீடியோவை யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்க, யாரெல்லாம் வந்து பாதியில் பார்த்தீங்கன்னு தெரில. அதே மாதிரி எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதுன்னு தெரில. யாராவது உங்கள் ஊரில் இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு அப்புறமா நாங்களும் இப்படி தான் ஐஸ் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் ஊரில் உங்கள் ஹார்பரில் எந்த மாதிரி ஐஸ் டீசல்லாம் ஏற்றி உங்கள் போட்டுக்கு போவீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீ என்னடா வேலையை பார்க்காம வீடியோ தான் எடுத்தியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நானும் ஒரு பக்கமாக என்னோட ஒரு கையால் வேலை பார்த்துட்டு இன்னொரு கையால் செல்லை பிடிச்சி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் கிளிக் பண்ணியிருக்கேங்க. ஸோ மறந்துடாமல் நம்மளோட எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். டாடா, பாய் பாய்.